வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து J C B three D X Poclain வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த J C B three D X Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. நாலு ஓனரில் வண்டி இருக்குதுங்க. வண்டி வந்து மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லின் வண்டிங்க. இந்த பொக்லின் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. கர்லஸ்கர் இன்ஜின் கொண்ட J C B three D X Poclain வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா நல்லா மெயின்டெனன்ஸில் வச்சு ஓடிட்டு இருக்கிறாங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே நல்லா டைமிங்கில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. அதே மாதிரி pin bush, bucket teeth, top light, wall block, pin bush எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் வச்சுருக்காங்க. வண்டி அண்டர் கேரேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பூம் ஸ்டிக்கெல்லாம் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தான் ஒரு பொக்லின் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த பொக்லின் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஆறு லட்ச ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரர் தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த J C B three D X Poclain வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.